ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் சனி மகா பிரதோஷத்தன்று இந்த 5 பொருட்களை வாங்கி நீங்கள் சிவன் கோயிலுக்கு கொடுங்க. நீங்கள் நினைத்தது நடக்கும், குடும்பம் செழிப்பாக இருக்கும். இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கி வாழ்வில் சந்தோஷத்தை மட்டுமே வழங்கக்கூடிய அதி அற்புதமான வழிபாட்டு காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பிரதோஷ காலம். சிவபெருமான் ஆழகால விஷயத்தை உண்டு தேவர்களை காத்து அருள் செய்து ஆனந்த நடனம் ஆடிய வேலையே பிரதோஷ காலமாகும். நந்தியின் இரு கொம்புகளுக்கிடையே சிவபெருமான் நடனம் ஆடியதாக சொல்லப்படுறதுனால நந்தியின் கொம்புகளுக்கு இடையில் உள்ள சிவனை தரிசனம் செய்வதுதான் சிறப்பு. ஜாதகத்தில் எந்த கிரகம் சரியில்லை என்றாலும், எந்த திசை நடந்தாலும் சரி, வாழ்வில் என்ன கஷ்டமாக இருந்தாலும் சரி, பிரதோஷத்தன்று சிவன் ஆலயத்துக்கு சென்று வழிபட்டால் அனைத்துமே நீங்கிவிடும். சனிக்கிழமையில் வரும் பிரதோஷத்தன்று விரதம் இருந்து சிவ தரிசனம் செய்தால் அனைத்து விதமான பாவங்களும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். பிரதோஷத்தன்று சிவநாமங்களை சொல்லி வழிபட்டால் சிவனின் அருள் முழுவதுமாக நமக்கு கிடைக்கும். சிவபெருமானுக்குரிய அஷ்ட விரதங்கள் ஒன்று பிரதோஷ விரதமாகும். ஒவ்வொரு மாதமும் வரும் திரியோதசி திதியை சிவ வழிபாட்டுக்குரியதாக சொல்றோம். திரியோதசி திதியில் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான காலத்தை பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்றாங்க. சிவபெருமானின் அருளை முழுமையாக பெற வேண்டும் என்கிறவர்கள் பிரதோஷத்தன்று விரதம் வழிபட்டாலே போதும். பிரதோஷ விரதம் சிறப்பானது என்றாலும் ஒரு குறிப்பிட்ட மாதங்கள் கிழமைகளில் வரும்போது கூடுதல் சிறப்பு பெறுகிறது. பிரதோஷங்களில் திங்கட்கிழமையில் வரும் சோமவார பிரதோஷமும் சனிக்கிழமையில் வரும் சனி பிரதோஷமும் மிகவும் விசேஷமானவை. அதிலும் சனிக்கிழமையில் வரும் பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம் என சிறப்பித்து சொல்கின்றோம். ஒரு சனி மகா பிரதோஷத்தன்று விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் 5 ஆண்டுகள் சிவன் கோயிலுக்கு சென்று வழிபட்ட பலனை பெற முடியும். சனி பிரதோஷத்தன்று சிவபெருமானையும் சனீஸ்வரரையும் விரதம் இருந்து வழிபட்டால் கிரகதோஷங்கள், சனியால் ஏற்படும் பாதிப்புகள் அனைத்தும் நீங்கிவிடும். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த சனி மகா பிரதோஷம் இந்த ஆண்டு ஏப்ரல் 6ஆம் தேதி வருகிறது. இது 25 ஆண்டுகளுக்கு பிறகு வரும் அரிதான சனி மகா பிரதோஷம் என்று சொல்லப்படுகிறது. ஏப்ரல் 6ஆம் தேதியன்று காலை 7:41 மணிக்கு துவங்கி ஏப்ரல் 7ஆம் தேதி காலை 3:47 வரை உள்ளது திரியோதசி திதி. இதனால் ஏப்ரல் 6ஆம் தேதி நாள் முழுவதும் சனி பிரதோஷ விரதத்தை இருக்கலாம். அதிகாலையில் எழுந்து நீராடி நெற்றியில் திருநீறு பூசி சிவநாமங்களை உச்சரித்தபடி இருக்க வேண்டும். பகல் முழுவதும் தண்ணீர் மட்டும் குடித்து விரதம் இருக்க வேண்டும். அன்றைய நாள் முழுவதும் விரதம் இருக்க முடியாதவர்கள் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். மாலையில் அருகில் இருக்கும் சிவன் கோயிலுக்கு சென்று நந்தி தேவரையும் சிவபெருமானையும் வழிபட்டு அதற்கு பிறகு அங்கு தரும் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இந்த நாளில் 5 பொருட்களை சிவன் கோயிலில் நடக்கும் பிரதோஷ பூஜைக்கு வாங்கி கொடுத்தால் கேட்ட வரங்கள் கிடைக்கும், நினைத்தது நடக்கும், குடும்பம் செழிப்படையும். பிரதோஷத்தின் போது நந்திக்கு நடக்கும் அபிஷேகத்திற்கு இளநீர், பசும்பால், தயிர் ஆகியவற்றை வாங்கி கொடுக்கலாம். இந்த பொருட்களால் நந்திக்கு அபிஷேகம் செய்யும் போது அவரின் உடல் எப்படி குளிருமோ அதேபோல் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் துயரங்கள் நீங்கி செழிப்படையும். அதற்கு பிறகு நந்திக்கும் சிவனுக்கும் நடக்கும் அர்ச்சனைக்கு வில்வம் வாங்கி கொடுக்கலாம்.
அபிஷேகம் அலங்காரங்கள் முடிந்த பிறகு சிவனுக்கு அணிவிக்க தாமரைப்பூ வாங்கி கொடுக்கலாம். பொதுவாக தாமரைப்பூ சிவனுக்கு விருப்பமான மலர்களில் ஒன்று. சிவனுக்கு தாமரைப்பூ படைத்து வழிபட்டால் வேண்டிய வரங்களை அள்ளி அள்ளி கொடுப்பார். அதுவும் சனி பிரதோஷத்தன்று சிவனுக்கு தாமரை படைத்து வழிபட்டால் நீங்கள் வேண்டிய வரங்கள் கிடைக்கும். ஒரு சனி பிரதோஷ விரதம் மற்றும் வழிபாட்டு முறைகளை முறையாக கடைபிடித்தால் 120 சனி பிரதோஷ விரதம் இருக்கும் பலன் நமக்கு கிடைக்கும். இந்த 5 பொருட்களையும் வாங்கி கொடுக்க முடியாதவர்கள் இவற்றில் ஏதாவது ஒன்றை மட்டுமாவது வாங்கி கொடுக்கலாம். இதனால் சிவனின் முழு அருளும் நமக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.